பனி படர்ந்த மார்கழியில் தொடர்ந்து படிப்போம் திருப்பாவை திருவெம்பாவை நூல்களை. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பொருள் சோதியாம் பாடக் கேட்டேயும் வாழ் தடங்கண் மாதே வளரதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதவன் வார்க்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய்க் கேட்டலும் விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்று புரண்டு இங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்ன ஈதே எந்தோழி பரிலோர் எம்பாவாய் என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார் முதல் பாடலாக. இந்த பாடலுக்கு விளக்கம் இதோ. வாள் போன்ற நீண்ட கண்களை உடைய தோழியே, முதலும் முடிவும் இல்லாத ஒளி வெள்ளமாய் பிரகாசிக்கும் நம் சிவபெருமான் குறித்து நாங்கள் பாடுவது உன் காதில் கேட்கவில்லையோ? உன் காதுகள் என்ன வன் செவியோ? அந்த மகாதேவனின் சிலம்பணிந்த அந்த பொற்பாதங்களை சரணடைவது குறித்து நாங்கள் பாடியது கேட்டு வீதியில் சென்ற ஒரு பெண் விம்மி விம்மி அழுதாள். பின்னர் தரையில் விழுந்து புரண்டு மூச்சிரைத்தாள். அப்படி இருக்க ஆனால் நீ உறங்குகிறாயே பெண்ணே, நீயும் சிவனை பாட எழுந்து வருவாயாக என்று இந்த பாடலுக்கு விளக்கமாக கொடுக்கிறார். பனி படர்ந்த மார்கழியில் தொடர்ந்து படிப்போம் திருப்பாவை திருவெம்பாவை நூல்களை.